என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா நாம் எதையோ ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம பயணம் போயிட்டுருக்கு. இந்த சனிப்பெயர்ச்சி நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை தருமா? அடுத்த குருப்பெயர்ச்சி மாற்றத்தை தருமா? நம்முடைய பொருளாதாரத்தினுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற நிறைய கேள்விகளோடு தான் நம்ம வாழ்க்கை பயணிக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணிதப்படி வாக்கியப்படி அடுத்த வருஷம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி அடுக்கடுக்கான கேள்விகளும் நிறைய பேருக்கு இருக்குது. நம்ம வாக்கியப்படி இருக்கக்கூடிய முறைப்படி நம்ம பார்க்குற போது யாருக்கு என்ன பலன் நடக்குது அப்படின்னு பார்க்குறதுலையும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி எப்படியெல்லாம் பலன் தரப்போகிறது அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் லைஃப்பில் வாழ்க்கையில் போராட்டம் நிறைந்த காலகட்டத்தை கடந்து போகிறதுக்கு நம்ம பார்க்குறோம். இதுவரை கடகம் அட்டம சனி, அஷ்டம சனின்னு சொல்லுவோம். அந்த சனியில் இருந்தது நாளை முதல் தப்பித்துக் கொள்கிறது. அப்போ அவங்க பெருமூச்சு விடலாம், லைஃப்பில் சேஞ்ச் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு மனசு தெம்பு வந்துடும். இதுவரை நம்ம ஒவ்வொருத்தரும் பார்க்குறோம்ல, கண்ட சனி அப்படிங்கிறத சந்திச்சுக்கிட்டு இருந்தவங்க சிம்ம ராசி. சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு கண்ட சனி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கும் அந்த இடத்துல இருந்து மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ கண்ட சனியிலேருந்து கண்டிப்பாக மாறுது. ஆனால் அது அஷ்டம சனியாக போகுது.
அப்போ இந்த அஷ்டம சனி சிறப்பா அப்படின்னா இல்லை, எட்டாம் இடத்துக்கு சனி போகுது. இதுவரை பட்ட கஷ்டம் கருமாயங்களிலிருந்து ஐந்து ஆண்டுகள் இந்த கடகம் சனி பகவானுடைய பயிற்சினால ரொம்ப சிரமத்தை சந்திச்சது. போராட்டம் நிறைந்த வாழ்க்கை, போராடியே போகணுங்கிற நிலைமை. அதையெல்லாம் இப்போதான் கடகம் தாண்டி இருக்கு. கண்ட சனியில் ரெண்டரை வருஷம், அஷ்டம சனியிலிருந்து ரெண்டரை வருஷம், அஞ்சு வருஷம் தாண்டிடுச்சு. இனி கடகம் கொஞ்சம் மூச்சு விட்டு தன்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்துருச்சு. வாழ்த்துக்கள். அடுத்தபடியா இந்த சிம்மம் கண்ட சனி ரெண்டரை ஆண்டுகளை தாண்டி அஷ்டம சனியை சந்திக்குது. இந்த காலகட்டத்தில் தேவையற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்கிறது, தேவையற்றவர்களுக்கு கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, எதையாவது பிரச்சனை மாட்டிக்காதீங்க. போக்குவரத்தில் கவனமாக போங்க. உடல் ரீதியாக நம்ம உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டிய கடமை சிம்மத்துக்கு இருக்கு. அதனால வாழ்க்கை ஜெயிக்கும். இதுவரை அர்த்தாஷ்டம சனி நாலாம் இடத்துல விருச்சிகத்துக்கு இருந்தது. அந்த விருச்சிகத்துக்கு இருந்த அர்த்தாஷ்டம சனி நாளை முதல் விருச்சிகத்துக்கு அஞ்சாம் இடத்துக்கு சனி போயிடுவார். இதுவரை விருச்சிக ராசி பட்ட கஷ்டம், போராட்டம், நினைச்ச விஷயம் நடக்கலைங்கிற வேதனை, கடுமையிலிருந்து கொஞ்சம் விடுபட போறீங்க. சரிதானே? அப்ப விருச்சிகம் இனி கொஞ்சம் ரிலீஃப் ஆகலாம். அஞ்சுக்கு போயிருது இல்லையா? அப்போ சனியோட தாக்கம் முழுமையாக அவங்கள விட்டு விலகுது. அப்போ நாளையிலிருந்து விருச்சிகம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறப்பாக இருக்கும். அடுத்து இந்த மகரத்திற்கு போக்கு சனின்னு சொன்னோம். இந்த ரெண்டரை ஆண்டுகள் இருக்குது கும்பத்தில். நிறைய சுப விரயங்கள், நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் நிறைய பதவி உயர்வுகளை சந்திச்சவங்க அவங்க. மகர ராசியை பேசும்போது நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், மகர ராசியில் ஒரு குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னா அவர்களை விற்று வாங்குவது சிறப்புன்னு சொல்லுவேன். அப்படிப்பட்ட மகர ராசி இந்த ஆண்டுல சுத்தமாக அவங்கள விட்டு ஏழரை சனி விலகுது, மீனத்துக்கு போயிருது இல்லையா? அப்போ மகரம் இனி பெருமூச்சு விடலாம், தனக்கு நினைச்ச விஷயங்களை சாதிக்கலாம், தன்னுடைய பொருளாதார வளர்ச்சியை மேலே கொண்டு போகலாம். யாருக்கும் பயப்படாமல் நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செய்யலாம், செய்யலாம். அந்த பாக்கியம் மகரத்திற்கு உண்டு. மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் கடுமையான ஏழரை சனியிலிருந்து விடுபட போகிறோம் அப்படிங்கிற நிம்மதியோட பெருமூச்சு விடலாம். மகரம் பல நேரங்களில் தன்னுடைய உழைப்பை குடும்பத்திற்காக மற்றவர்களுக்காக செலுத்திட்டு தான் கஷ்டப்படும் போதெல்லாம் புலம்பக்கூடிய காலங்கள் உண்டு. தேவையற்ற செலவுகளை, வீண் விரயங்களை விரும்பாத ராசினா அது மகரம்தான். ஆனால் உழைப்பால் உயர்ந்தவர்கள், உழைப்பால் வாழ்க்கையில் ஒரு பெரிய இடத்தை பிடிக்கக்கூடியவங்க யாருன்னா அந்த மகரமாக தான் இருக்கும். இப்படிப்பட்ட மகரத்துக்கு ஏழரை சனியிலிருந்து விடுபடுறீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு வசந்த காலமாக இருக்கும். சிறப்பான காலகட்டத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய வாய்ப்பு காத்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பம். இந்த கும்பம் ரெண்டரை ஆண்டு காலம் வரைய சனி, ரெண்டரை ஆண்டு காலம் செம்ம சனி. இப்போ அங்கேருந்து செம்ம சனி மீனத்துக்கு போகிறார். நீங்கள் இதுவரை செய்த மருத்துவ செலவுகள், தேவையற்ற வீண் செலவுகள், கடுமையான பொருளாதார பாது பாதிப்பு, நிறைய பேர் மூலமாக வாங்கிய நிறைய பிரச்சனைக்குரிய விஷயங்கள், இதையெல்லாம் கடந்து போகிறதுக்குரிய காலம் உங்களுக்கு இனி வந்துருச்சு. அதனாலையும் இந்த மகரம் தாண்டி கும்பம் இனி போக்கு சனி வரைய சனி. பாதங்களை கவனமாக பார்த்து கொள்வது, போக்குவரத்தில் கவனமாக போய் வருவது சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் மகரமும் இந்த சனிப்பை சேர்ந்து விடுபட்டது போல கும்பம் ஒரு ஐந்தரை ஆண்டுகளை கடந்து விட்டது, போக்கு சனியாக இருக்கிறது. இனி உங்களுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் போகும் சனியாக இருக்கும். இனி வரக்கூடிய காலத்தில் வாழ்க்கை இனிமையாக இருக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து இந்த சனி இரண்டரை ஆண்டு காலம் விரய சனியை சந்தித்த மீனராசி போது ஜென்மத்துக்கே சனி போயிட்டார்.
அப்போ ஜென்மத்துக்கு நாளைக்கு மீனத்துக்கு போகிறாரே, எங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருமா, பயமா அப்படிங்கிறது உங்களுக்கு வேண்டாம். மீனத்தில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனையிலேருந்து வெளிவரக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்குது. இவர் ரெண்டு பேரும் தர்ம கர்மாதிகள் சந்திக்கக்கூடிய இடம், தர்ம கர்மாதிபதிகள். அப்போ குருவோட வீட்டுக்கு சனி போறார். சனியும் குருவும் இணைந்தால் தர்ம கர்மாதி யோகம்னு சொல்லுவோம். ஆன்மீகம், சொற்பொழிவு, தெய்வ நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களை இன்னும் விரிவுபடுத்தும். நீங்கள் இன்னும் பெரிய அளவுக்கு போவீங்க. அதிலும் மீனராசியை விருச்சிகத்திலிருந்தோ கடகத்திலிருந்தோ குரு பார்வை மீனத்திற்கு கிடைக்கப்பட்டவர்கள் புகழும் அந்தஸ்தும் பெறுவார்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியடைய போறீங்க. சார், எங்களுக்கு ஜென்மச்சனி வந்துருச்சே, பெரிய பாதிப்பை தரும்னு சொல்கிறாங்களே, நீங்கள் ஒன்றுமே பண்ணாது பயப்படாதீங்கன்னு சொல்கிறீங்களையா, எப்படி நம்புறதுன்னு மீனராசியை சேர்ந்தவங்க நிறைய கேட்பீங்க. நிச்சயமாக மீனராசி குருவோட ராசி, மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய, உபதேசம் செய்யக்கூடிய ராசி. யாருக்கு அவர்கள் எதை செய்தாலும் அதற்கான நல்ல பலன் அவங்களுக்கு கிடைக்காட்டாலும் உலகம் முழுவதும் புகழும் அந்தஸ்தும் மாலையும் மரியாதையும் எனக்கு கிடைக்கும். மீனராசியை சேர்ந்தவர்கள் எப்போதும் இறைவனை நம்பக்கூடியவங்க, பெரியவர்களுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கப்பட்டவங்க, பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கக்கூடியவங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் ஏற்றம் இறக்கத்தை காணக்கூடியவங்க. ஆனால் இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய சந்திரனையும் சனியையும் குரு பார்வை பெற்ற இடத்துல விருச்சிகத்திலேயோ கடகத்திலேயோ இருந்து பார்க்கக்கூடிய மீனராசிரியர்கள் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. சரி, பார்க்கல சார் கஷ்டமாக இருக்குமா? பயப்பட வேண்டியதில்லை. சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த சிம்மம், தனுசு, ஏன்னா தனுசுக்கு நாலாம் இடத்துக்கு குரு போகிறார்ல, கும்பம், மீனம், சிம்மம், இந்த ராசிக்காரங்களும் ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கணும். தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய வேண்டிய வேலை சிம்மம், தனுசு, கும்பம், மீனம், மகரம். மகரம் தாண்டிடுச்சு, பிரச்சனை இல்லை. மேசம். சனிக்கிழமை தோறும் விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனை பெருசாக பாதிப்பது.
சரி சார், மேசத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல வந்துட்டார் சனி, பிரச்சனை தந்துடுவாரே, பயப்பட வேண்டியதில்லை. அருகில் உள்ள விநாயகரை வழிபாடு பண்ணிக்கோங்க. அடிக்கடி விநாயகர் வழிபாடு சிறப்பான பலனை தரும் சார். வாழ்க்கையில் எந்த பாதிப்பையும் தராது. ஆக நிறைய ஜாதகத்தில் பணம் கொட்டுங்கிறாங்களே, கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்கிறாங்களே, உழைக்காமல் பணம் வராது. யார் ஒருத்தர் உழைக்கிறாரோ அவருக்கு பணம் வரும். அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி. இந்த யூடியூப்பில் பணம் கொட்ட போகுதுன்னு சொல்கிறத நம்பி தான் நீங்கள் லைக் போடுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, அந்த ஜாதகத்தை நிறைய பார்க்குறீங்க. அதனால் உங்களுக்கு என்ன பலனாக போகுதுன்னு தெரியல. நல்லதை செய்யுங்கள், கண்டிப்பாக வாழ்வீங்க. இந்த சனியுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு ஊனமுற்றவர்கள், வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய யாசகம் வாங்கக்கூடியவர்களுக்கு உணவு தானம் பண்ணுவது, உடை தானம் பண்ணுவது, செருப்பு தானம் பண்ணுவது, இதை பண்ணினாலே சனி பகவானுடைய தாக்கமோ பிரச்சனையோ நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை தராது. இதை மனசில் செயல்படுங்க, வாழ்க்கை வெற்றியே நமக்கு தரும், செல்வ வளத்தை தரும், பொருளாதாரத்தை தரும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றிங்க.